அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மனிதனை படைத்ததிலிருந்து அவனுக்கு ஒரு பகிரங்க விரோதியாக, அந்த மனிதனை வழிகெடுக்கக்கூடிய ஒருவனாக அல்லாஹ் ஷைத்தானை ஏற்பாடு செய்திருக்கின்றான். அவனை பற்றி அல்லாஹ் எங்களுக்கு எச்சரிக்கையும் செய்திருக்கின்றான். இன்ன ஷைத்தான லில் இன்சானி அதுவும் முபீன். நிச்சயமாக ஷைத்தான் மனிதர் மனிதர்களுக்கு அவன் பகிரங்க விரோதி. அல்லாஹ் சொல்லுகின்றான், ஃபத்தஹிதூஹு அதுவா, அவனை நீங்கள் எதிரியாகவே எடுத்துக்கொள்ளுங்கள், அவனை நண்பனாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏனென்று சொன்னால் அவன் அவனுடைய கூட்டத்தை அழைப்பதெல்லாம் நரகத்துக்கு செல்வதற்காகத்தான் அவன் அழைப்பான் என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே சொல்லுகின்றான். எனவே ஷைத்தானின் பகைமை மனிதர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கிறது என்பதை ஷைத்தான் அல்லாஹுடன் செய்த ஒப்பந்தம் மூலமாக எங்களுக்கு தெரிய வருகிறது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது, கால ஃபபிமா அக்வைத்தனி, என்னை வழிகெடுத்த காரணத்தினால். இப்லீஸ் அல்லாஹ்விடம் பேசுகின்றான், பெருமையாக பேசுகின்றான். என்னை நீ வழிகெடுத்த காரணத்தினால் லஅகுதன்ன லஹும் சிராத்தகல் முஸ்தகீம், உனது நேரான வழியில் அவர்களுக்கு எதிராக நான் உட்கார்ந்து கொள்வேன். உட்கார்ந்து என்ன செய்வேன் தெரியுமா? தும்ம லஆதியன்னஹும் மின் பைனி ஐதீஹிம், அவர்களுக்கு முன்னாலும் வருவேன். வமின் ஹல்ஃபிஹிம், அவர்களுக்கு பின்னாலேயும் வருவேன். வஅன் ஐமானிஹிம், வலது பக்கமாகவும் வருவேன். வஅன் ஷமாஇலிஹிம், இடது பக்கமாகவும் வருவேன். வலா தஜிது அக்ஸரஹும் ஷாக்கிரீன், அதிகமானவர்களை நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நீ பெற்றுக்கொள்ள மாட்டாய் என்று யார் சொல்லுகிறார்? இப்லீஸ். யாரிடத்தில் பேசுகின்றான்? அல்லாஹ்விடத்தில் பேசுகின்றான். சுப்ஹானல்லாஹ். அதாவது நாலா பக்கங்களிலும், ஒரு பக்கம் அல்ல, நாலா பக்கங்களிலும் ஷைத்தான் இப்லீஸ் வந்து எங்களை வழிகெடுக்க முயற்சி செய்வான் என்பதை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே சொல்லிவிட்டான். எனவே அன்றிலிருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டதிலிருந்து அவன் அவனுடைய சிந்தனை, கெட்ட சிந்தனைகள் மூலமாக அல்லது ஆசைகளை எங்களுக்கு அழகுபடுத்தி காட்டுவதன் மூலமாக எங்களுடைய உள்ளங்களே விசுவாச அதாவது ஊசலாட்டத்தை ஏற்படுத்துவதன் மூலமாக எங்களை வழிகெடுப்பதற்கு ஷைத்தான் வலை வீசி திரிந்து கொண்டிருக்கின்றான். எனவே நாங்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். காரணம், எங்களுக்கு முன் வாழ்ந்த நபிமார்கள் அவர்களை கூட அவன் ஊசலாட்டத்திலிருந்து விட்டு வைக்கவில்லை. எங்களுக்கு முன் வாழ்ந்த அல்லாஹ் பொருந்திக் கொண்ட சஹாபாக்களை கூட அவன் விட்டு வைக்கவில்லை. அப்படி என்று சொன்னால் எங்களை போன்றவர்களை அவன் எவ்வாறு சோதிப்பான், ஊசலாட்டத்தை ஏற்படுத்துவான், நரகத்துக்கு இட்டுச் செல்வதற்கு வழிகளை அமைத்து தருவான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்து சுவர்க்கத்தில் குடியமர்த்தினான். அல்லாஹ் ஒரு தடையை விதித்தான். இந்த மரத்திலிருந்து கனியை சாப்பிடக்கூடாது என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிட்டான். ஆனா இப்லீஸ் ஊசலாட்டத்தை ஏற்படுத்தினான். என்ன சொன்னான்? ஃபவஸ்வஸ இலைஹி ஷைத்தானு கால யா ஆதமு ஹல் அதுல்லுக அலா ஷஜரத்தில் ஹுல்தி வ முல்கின் லா யப்லா. ஆதமே, நிரந்தர வாழ்க்கையை தரக்கூடிய மரத்தையும் அழிவில்லாத ஆட்சியையும் பற்றி உங்களுக்கு நான் சொல்லித் தரவா? எப்படி இப்லீசுடைய நசீஹத், இப்லீசுடைய ஊசலாட்டம் யாருக்கு ஏற்படுகிறது? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு ஏற்படுகிறது. என்ன சொன்னான்? வகால மா நஹாகுமா ரப்புகுமா அன் ஹாதிஹி ஷஜரதி இல்லா அன் தகூனா மலக்கைனி அவ் தகூனா மினல் காலிதீன். இந்த மரத்திலிருந்து சாப்பிடக்கூடாது என்று அல்லாஹ் தடுத்திருக்கிறான் அல்லவா? ஏனென்று தெரியுமா? அப்படி நீங்க சாப்பிட்டா வானவர்கள்ல ஒரு ஆளா நீங்கள் மாறிவிடுவீர்கள், அல்லது சுவர்க்கத்தில் நிரந்தரமாக இருப்பீர்கள். அதனால தான் அல்லாஹ் தடுத்தான் என்று இப்லீஸ் ஊசலாட்டத்தை ஏற்படுத்தி ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தடுக்கப்பட்ட மரத்திலிருந்து சாப்பிட்டார்கள், சுவர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். அன்புக்குரியவர்களே, ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு தடை எத்தனை வந்துச்சு? ஒரே ஒரு தடை மாத்திரம்தான். தொண்ணூத்தி ஒன்பது ஹலால், ஒன்றே ஒன்று மாத்திரம்தான் செய்யக்கூடாது. அந்த ஒன்றிலேயே இப்லீஸ் அவர்களை மாட்டிவிட்டான் என்று சொன்னால், எங்களுக்கு வலது பக்கம் இடது பக்கம் முன்னுக்கு பின்னுக்கெல்லாம் தடுக்கப்பட்ட காரியங்கள் நிறைய இருக்கின்றன. அப்படி என்றால் ஷைத்தான் எங்களை எவ்வாறு வழிகெடுப்பான் என்பதை நாம் விளங்க வேண்டும். இது ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம், மனிதர்களின் தந்தை ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம். அதே போன்று நபிமார்களின் தந்தை இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களையும் அவன் விட்டு வைக்கவில்லை. அவர்களுக்கும் ஊசலாட்டத்தை ஏற்படுத்தினான். அப்பொழுது இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள், ரப்பி அரினி கைஃப துஹீல் மௌத்தா, யா அல்லாஹ், மரணித்தவர்களை எவ்வாறு உயிர்ப்பிப்பாய் என்று எனக்கு காட்டித்தா என்று சொன்னார்கள். அப்பொழுது அல்லாஹ் கேட்டான், கால அவலம் துமின் கால பலா, இப்ராஹிமே நீங்கள் விசுவாசம் கொள்ளவில்லை என்று கேட்ட பொழுது இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள், இல்லை, நான் விசுவாசம் கொண்டிருக்கின்றேன், வலாக்கின் லியத்மஇன்ன கல்பி, என்னுடைய உள்ளம் கொஞ்சம் ஆறுதல் அடைவதற்காக அதை நான் கேட்கின்றேன் என்று சொன்னார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்லுகின்றார்கள், அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பொருந்திக் கொள்வானாக. ஏன்? இப்லீஸ் ஊசலாட்டத்தை ஏற்படுத்திய பொழுது அவர் நம்பிக்கை கொள்ளவில்லை என்று சொல்லவில்லை. நான் நம்பிக்கையுடன் தான் இருக்கின்றேன், அதிலிருந்து நான் தவறவில்லை, ஆனால் இதை செய்து காட்டினா உள்ளத்துக்கு ஆறுதலாக இருக்கும் என்ற செய்தியை அவர்கள் சொன்னார்கள்.
அதே போன்று எங்கள் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூட அவன் விட்டு வைக்கவில்லை. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களிடத்திலே கேட்கப்படுகிறது, வஸ்வாஸை பற்றி, ஊசலாட்டத்தை பற்றி கேட்கப்படுகிறது. அப்பொழுது அவர்கள் சொல்லுகின்றார்கள், இப்லீஸ் ஷைத்தான் அந்த ஊசலாட்டத்திலிருந்து எந்த நபிமார்களையும் விட்டதில்லை, எந்த அளவுக்கு நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் விட்டதில்லை என்று சொல்லிவிட்டு ஒரு வசனத்தை ஓதி காண்பிக்கின்றார்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது, ஃபைன் குன்த ஃபீ ஷக்கின் மிம்மா அன்ஸல்னா இலைக் ஃபஸ்அலில் லதீன யக்ரஊனல் கிதாப மின் கப்லிக். நபியே, உங்களுக்கு நாம் இறக்கி வைத்ததில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் உங்களுக்கு முன்னால் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் அவர்கள் வேதத்தை ஓதிக்கொண்டிருக்கின்றார்களே அவர்களிடத்தில் கேட்டுப்பாரும் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான், லகத் ஜாஅக லகத் ஜாஅகல் ஹக்கு மின் ரப்பிக், சத்தியம் உம்முடைய இறைவனிடமிருந்து வந்தது, ஃபலா தகூனன்ன மினல் மும்தரீன், சந்தேகத்துக்குரியவர்களில் ஒருவராக நீ ஆகிவிட வேண்டாம் என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லுகின்றார். எனவே இந்த ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள் அல்லாஹ்வுடைய வஹியுடன் அல்லாஹ்வுடன் வஹியுடன் பேசக்கூடிய நபிமார்களை கூட விட்டு வைக்கவில்லை. அதே போன்று அல்லாஹ் பொருந்திக் கொண்ட அந்த சஹாபாக்கள் உள்ளத்திலே அவன் என்ன செய்தான்? ஊசலாட்டங்களை ஏற்படுத்தினான். எந்த அளவுக்கு ஊசலாட்டத்தை ஏற்படுத்துவான் என்று சொன்னால் ஈமானை விட்டும் வெளியேறக்கூடிய அளவுக்கு ஊசலாட்டத்தை ஏற்படுத்துவான். அல்லது எங்களுடைய ஈமான் பலவீனம் அடையும் வரைக்கு அவன் ஊசலாட்டத்தை ஏற்படுத்தி கொண்டே இருப்பான். எனவேதான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், யஅதி ஷைத்தானு அஹதகும், உங்களிடத்தில் ஒருவரிடத்தில் ஷைத்தான் வருவான். வந்து மன் ஹலக கதா, வானத்தை படைத்தது யார், பூமியை படைத்தது யார், இதை படைத்தது யார், இப்படியே கேள்வி கேட்டுக்கொண்டு வந்து இறுதியாக அல்லாஹ்வை படைத்தது யாரு என்று ஒரு கேள்வியை கேட்க ஆரம்பிப்பான். நபி அவர்கள் சொன்னார் சொன்னார்கள் ஃபைதா பலகஹு, யாருக்காவது அந்த விடயம் வந்துவிட்ட என்று சொன்னால், அந்த அளவுக்கு அவர் வந்து விட்டார் என்று சொன்னால், ஃபல் யஸ்தஇத் பில்லாஹ், அல்லாஹ்விடத்தில் அவர் பாதுகாப்பு தேடட்டும், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லட்டும், வல் யன்தஹி, அந்த சந்தேகத்திலிருந்து அவர் விலகிக் கொள்ளட்டும் என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ், நல்ல முறையில தான் வருவான். இப்ப வானத்தை பற்றி சிந்திப்பது, பூமியை பற்றி சிந்திப்பது, இப்படி நல்ல விஷயங்கள் அப்படியே கேட்டு கேட்டு வந்து கடைசியாக மேலிடத்துல கையை வைப்பான், அல்லாஹ்வை படைச்சது யாருன்னு நினைப்பான். அப்படி வந்துவிட்டால் நீங்கள் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லுங்கள் என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று முஸ்லிமிலே பதிவாகியுள்ள ஹதீஸ், நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சில சஹாபாக்கள் வருகின்றார்கள். வந்து சொல்லுகின்றார்கள், நபி அவர்களே, எங்களுடைய உள்ளத்தில் சில விடயங்கள் தோன்றுகின்றன, அவைகளை வாயால் பேசுவதை நாம் பெரும் குற்றமாக கருதுகின்றோம். அப்படி உள்ளத்தில் சில விஷயங்கள் வருகிறது. அப்படி என்றால் அல்லாஹ் இருக்கிறானா இல்லையா என்ற சந்தேகங்கள் வருகிறது. அப்ப நபி அவர்கள் கேட்டார்கள், அப்படி உண்மையா வருகிறதா உங்களுக்கு என்று கேட்ட பொழுது சஹாபாக்கள் ஓம் என்று ஆம் என்று சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ذَلِكَ ஸரீஹுல் ஈமான், அதுதான் தெளிவான ஈமான் என்று சொன்னார்கள். ஏன் அப்படி சொன்னார்கள்? அதாவது ஷைத்தான் அல்லாஹ் இருக்கிறானா இல்லையா என்ற ஊசலாட்டத்தை ஏற்படுத்துகின்ற பொழுதும் அவர்கள் ஷைத்தானை தோற்கடித்து அல்லாஹுவை விசுவாசம் கொண்டு அதில் வெற்றியாக இருந்து அதனை வாயால் மொழியாமல் இருக்கின்றார்களே. அப்ப நபி அவர்கள் சொன்னார்கள், தெளிவான ஈமான் என்று சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ். அதே போன்று அபூதாவூதிலே பதிவாகியுள்ள ஹதீஸ், நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வருகிறார். வந்து சொல்லுகிறார், நபி அவர்களே, உள்ளத்தில பெரிய பெரிய விஷயங்கள் ஏற்படுகிறது, சந்தேகங்கள் ஏற்படுகிறது, ஊசலாட்டங்கள் ஏற்படுகிறது. அதை வாயால மொழிவதை விட நாங்கள் எரிந்து சாம்பலாக போவதை நாங்கள் விரும்புகின்றோம். அப்படி பாரதூரமான வார்த்தை. அப்படி என்றால் அல்லாஹ் இருக்கிறானா இல்லையா என்ற விஷயம். அப்ப நபி அவர்கள் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று மூன்று தடவைகள் சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ரத்த கைதஹு இலல் வஸ்வசதி. அவனுடைய சூழ்ச்சியை ஊசலாட்டத்தின் பக்கம் அல்லாஹ் திருப்பி விட்டானே, அந்த இறைவனுக்கு எல்லா புகழும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படி என்று சொன்னால் ஊசலாட்டத்தோடு நின்று கொண்டீங்கல்லவா, வாயால மொழியல்லே, எனவே அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படி ஒருவர் இப்லீஸ் ஷைத்தான் ஊசலாட்டத்தை ஏற்படுத்தி வாயால அல்லாஹ் இல்லையா என்று சொல்லிட்டாருன்னு வைப்போம். இப்ப இதுக்கு என்ன குற்ற பரிகாரம்? அதனையும் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படி யாருக்காவது ஊசலாட்டம் ஏற்பட்டு அவரை அறியாமல் வாயினால் அதனை சொல்லிவிட்டார் என்று சொன்னால் அவர் சொல்லட்டும், அதாவது குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் என்ற அதை அந்த சூராவை ஓதிக்கொள்ளட்டும் என்று சொல்லிவிட்டு நபி அவர்கள் சொன்னார்கள், ஷைத்தானிலிருந்து பாதுகாப்பும் தேடிக்கொள்ளட்டும், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்றும் சொல்லட்டும் என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு இடது பக்கமாக மூன்று தடவை துப்பிக் கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே வாயால மொழியாத வரைக்கும் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்வோம். அப்படியே தவறி வாயினால் மொழிந்து விட்டோம் என்று சொன்னால் அந்த சூரத்துல் இஹ்லாஸை ஓதுவதுடன் இடது பக்கமாக மூன்று தடவை துப்புவதுடன் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்றும் சொல்லிக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. சாது ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி திர்மிதியிலே பதிவாகி இருக்கிறது. அந்த செய்தி என்னவென்று சொன்னால், நான் இஸ்லாத்தை ஏற்ற புதிதில் நான் இஸ்லாத்தை புதிதாக ஏற்ற ஒருவன். அப்பொழுது சஹாபாக்களிடமிருந்து பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு விடயத்தை உண்மைப்படுத்துவதற்காக வேண்டி அல்லாத் வல் உஸ்ஸா மீது சத்தியமாக என்று நான் சத்தியம் செய்து விட்டேன். அப்பொழுது சஹாபாக்கள் என்னை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் சொன்ன வார்த்தைகளில் மிக கெட்ட வார்த்தை இது என்று சொல்லிவிட்டு, நாங்கள் உங்களை எவ்வாறு பார்க்கிறோம் என்று சொன்னால் நீங்கள் நிராகரிப்புக்குரிய வார்த்தையை சொல்லிவிட்டதாக நாம் பார்க்கிறோம் என்று சொன்ன பொழுது சொல்லிவிட்டு நபி அவர்களிடம் போய் இந்த செய்தியை சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். சாது ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கவலை அடைந்தவர்களாக நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, நபி அவர்களே, நான் இப்படி சத்தியம் செய்தேன், சஹாபாக்கள் தோழர்கள் இவ்வாறு சொன்னார்கள் என்று சொன்ன பொழுது நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்க லா இலாஹ இல்லல்லாஹ் வஹதஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று ஓதுங்கள். அதே போன்று இடது பக்கமாக மூன்று தடவை துப்பிக் கொள்ளுங்கள், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்றும் சொல்லுங்கள் என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு சொன்னார்கள். எனவே சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புதிதாக இஸ்லாத்தை ஏற்றவர்கள். அவர்கள் அந்த காலத்தில் சத்தியம் செய்கின்ற பொழுது லாத் உஸ்ஸாவை கொண்டு சத்தியம் செய்வார்கள். அந்த அடிப்படையில் அவர்களுக்கு சத்தியம் செய்து பட்டு விட்டது. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்குரிய மருந்தை சொல்லிக் கொடுத்தார்கள். அதில் ஒன்றுதான் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்ல வேண்டும் என்பதாகும். அதே போன்று திர்மிதியிலே பதிவாகியுள்ள ஹதீஸ், நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இன்ன இன்ன லிஷ்ஷைத்தானி லம்ம பிப்னி ஆதம் வலில் மலகி லம்மத்துன். அதாவது ஷைத்தானுக்கு ஆதமுடைய மகனில் ஒரு ஆதிக்கம் இருக்கிறது, அதே போன்று மலக்குக்கும் ஆதமுடைய மகனில் ஒரு ஆதிக்கம் இருக்கிறது. ஷைத்தானுடைய ஆதிக்கம் என்னவென்று சொன்னால், மீஆதும் பிஷர், அவன் கெடுதியை கொண்டு உங்களுக்கு வாக்களிப்பான். தக்தீபும் பில் ஹக், சத்தியத்தை பொய்ப்பிக்கும்படி உங்களுக்கு ஆசையூட்டுவான். மலக்குடைய ஆதிக்கம் எவ்வாறு இருக்கும் என்று சொன்னால், நல்ல விடயங்களை செய்வதற்கு ஆர்வம் வரும், சத்தியத்தை உண்மைப்படுத்துவதற்கு ஆர்வம் வரும். யாருக்கெல்லாம் அப்படி நல்ல காரியங்கள் செய்ய வேண்டும் என்று ஆர்வம் வருகிறதோ, நல்ல விடயங்களை உண்மைப்படுத்த வேண்டும் என்று ஆசை வருகிறதோ, அவர் அல்லாஹுவை புகழ்ந்து கொள்ளட்டும். அந்த செய்தி அல்லாஹுவிடமிருந்து வருகிறது. யாருக்கெல்லாம் பாவம் செய்ய வேண்டும் என்ற ஆசை உணர்வு வருகிறதோ, சத்தியத்தை பொய்ப்பிக்கக்கூடிய அமைப்பு யாருக்கு வருகிறதோ, அவர் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லிக் கொள்ளட்டும் என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இப்பொழுது உள்ளத்தில் இவ்வாறு தோன்றக்கூடிய இந்த விடயங்களுக்கு எங்களுக்கு பாவம் ஏற்படுமா, தீமை எழுதப்படுமா என்ற சந்தேகம் எங்களுக்கு வரும்.
அந்த சந்தேகத்துக்கும் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு பதில் சொல்லி இருக்கின்றார்கள். அந்த செய்தி புகாரியிலே பதிவாகி இருக்கிறது. என்ன சொன்னார்கள்? அபீ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு قال قال رسول الله صلى الله عليه وسلم إن الله تجاوز لأمتي عما وسوست أو حدثت به أنفسها ما لم تعمل به أو تكلم. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய சமுதாயத்தில் உள்ளங்களில் ஊசலாடும் தீய எண்ணங்களை செயல்படுத்தாத வரைக்கும் அல்லது அதை வெளிப்படுத்தி பேசாத வரைக்கும் அவர்களுக்கு குற்றம் எழுதப்பட மாட்டாது. சுப்ஹானல்லாஹ். உள்ளத்துல இப்படி ஊசலாட்டங்கள் வருகிறது, ஆனால் அதை அவர் செயல்படுத்தவில்லை அல்லது அவர் வாயால் அதனை பேசி மொழியவில்லை, அப்படி உள்ளத்தில் மாத்திரம் வைத்துக் கொண்டார் என்று சொன்னால் நபி அவர்கள் என்ன சொல்கின்றார்கள்? அவருக்கு குற்றம் எழுதப்பட மாட்டாது. சுப்ஹானல்லாஹ். இஸ்லாம் மார்க்கம் எவ்வளோ உயர்ந்த மார்க்கம் என்பதை பாருங்கள். மனதில் தப்பெண்ணங்கள் வருகின்றன, அவைகளை செய்யாத வரைக்கும், அவைகளை வாயால் மொழியாத வரைக்கும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா குற்றங்களை பாவங்களை பதிவு செய்ய மாட்டான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஷைத்தான் எங்கள் எங்களை ஈமானை விட்டும் வெளியேற்றுவதற்கு முயற்சி செய்வான், அல்லது எங்களுடைய ஈமானை பலவீனமாக்குவதற்கு முயற்சி செய்வான். அவனுடைய அழைப்பெல்லாம் நரகத்துக்கு கூட்டிக் கொண்டு செல்வதற்குத்தான் இருக்கும். சுவர்க்கத்தின் பக்கம் அவன் அழைப்பு விடவே மாட்டான். எனவே பாவமான காரியங்களை செய்வதற்கு எங்களுடைய மனதில் ஊசலாட்டங்கள் ஏற்பட்டால் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லுங்கள் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று ஈமானில் ஊசலாட்டத்தை ஏற்படுத்துவது போன்று அந்த ஷைத்தான் தொழுகையிலும் ஊசலாட்டங்களை ஏற்படுத்துவான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நாங்கள் தொழுகைக்கு வந்து தக்பீரை கட்டிவிட்டோம் என்று சொன்னால் சிலர் கட்டிவிட்டு சேப்பில் கையை போடுவார்கள். போன் இருக்கோ, சாவி இருக்கா, சல்லி இருக்கா, அல்லது எங்க என்ன கொடுக்கணும், எங்கு என்ன எடுக்க வேண்டும் என்ற சிந்தனை எல்லாம் தக்பீரை கட்டினத்துக்கு பிறகு வரும். ஏன்? அவனுக்கு தேவை தொழுகையை பாழாக்கி அவனுடைய கூட்டத்தில் சேர்த்து நரகத்துக்கு இட்டு செல்ல வேண்டும் என்பது அவனுடைய ஆசை. எந்த அளவுக்கு என்று சொன்னால், பாவம் செய்கின்ற பொழுது ஒரு ஊசலாட்டம் வரமாட்டாது. உதாரணத்துக்கு பாவமான காரியங்களாக இருக்கலாம், அல்லது இஸ்லாம் அனுமதித்த காரியமாக இருக்கும், நன்மை கிடையாது. அதிலும் கூட சைத்தான் அமைதியாயிருப்பான், எந்த பிரச்சனையும் வராது. நீங்க பாவம் செய்ய நினைத்தீர்கள் என்று சொன்னால், அதில் ஈடுபட்டால் உங்களுக்கு எந்த குழப்பம் வராது. நூத்துக்கு நூறு அதை செய்ய வேண்டும் என்றதுல கவனமாக இருந்து சத்து பிடிச்சிருவீங்க. அப்படி வழிகாட்டுவான். இப்ப ஒரு கிரிக்கெட் மேட்ச் போகுது, அது ஆகமான விஷயம் என்று வச்சுக்கொள்வோமே, நன்மை இல்லை.
அதை என்ன செய்வார் என்று சொன்னால் ரெண்டு மணித்தியாலும் பார்ப்பார், கால் நோகாமல் நின்று கொண்டும் பார்ப்பார், தூக்கமும் வராது. அந்த அளவுக்கு ஷைத்தான் அதுல இன்ட்ரெஸ்டை ஏற்படுத்தி எங்களுடைய வாழ்நாள் அப்படியே வீணாக்கி விடுவார். அப்ப பாவங்கள் செய்யக்குள்ள, தேவைக்கில்லாத வேலைகள் செய்யுகின்ற பொழுது ஷைத்தான் எந்த குழப்பத்தையும் ஏற்படுத்த மாட்டான். தக்பீரை கட்டின உடனே எல்லா சிந்தனையும் வந்துவிடும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஆகக்கூடியது தொழுகையில எத்தனை ரக்காத்து? இருபது ரக்காத்தா? கிடையாது. ஆகக்கூடியது நான்கு ரக்காத்து. அந்த நான்கு ரக்காத்துல கூட மூணார் நான்கா ரெண்டா நாலா என்ற சந்தேகத்தை ஏற்படுத்தி விடுவார். அதெல்லாம் போக ஒரு ரக்காத்துல எத்தனை சுஜூத் இருக்கிறது? இரண்டு சுஜூதுகள். அதுல கூட ஒன்று செஞ்சேனா ரெண்டு செஞ்சேனா என்று அப்படி சந்தேகத்தை ஏற்படுத்தி விடுவார். அன்புக்குரியவர்களே, எங்கட கையில் இருக்கக்கூடிய பத்து விரல்கள், பத்து விரல்களுக்கு உட்பட்ட எண்ணிக்கைகளை யாரும் மறக்க மாட்டார்கள். ஆனால் தொழுகையில ஆகக்கூடியது நாலு ரக்காத்து தான். அதுல ரெண்டு தொழுதோமா மூன்று தொழுதோமா என்ற ஊசலாட்டத்தை ஏற்படுத்தி எங்களுக்கு குழப்பத்தை உண்டு பண்ணுகிறது. எல்லோருடைய மனசிலும் அது வருகிறது, எனக்கும் அப்படி இருக்குதான் என்று வருகிறது. இப்ப இப்படி வந்தா என்ன செய்ய வேண்டும்? எங்களுக்கு மட்டுமில்லை, சஹாபாக்களுக்கும் அது வந்தது. நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் உஸ்மான் இப்னு அபில் ஆஸ் என்று சொல்லக்கூடிய சஹாபி வருகிறார். வந்து சொல்லுகிறார், நபி அவர்களே, தக்பீரை கெட்டினா தொழுகைக்கும் ஓதலுக்கும் இடையில ஒரு ரக்காத்து முடியல, தொழுகைக்கும் ஓதலுக்கும் இடையில ஷைத்தான் ஊசலாட்டங்களை ஏற்படுத்தி பெரிய குழப்பத்தை ஏற்படுத்துகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொன்ன பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், ذاக ஷைத்தானுன் யுகாலு லஹு ஹின்சப். அவன் ஒரு ஷைத்தான் தான். அப்படி தொழுகையில குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த ஷைத்தானுக்கு ஹின்சப் என்று சொல்லப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, ஃபைதா அஹ்சஸ்தஹு, அப்படி அந்த உணர்வு உனக்கு வந்தால் ஃபதஅவ்வத் பில்லாஹி மின், அவனிடமிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடு, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லு. அடுத்ததாக வத்ஃபில் அலா யசாரிக ஸலாசன், இடது பக்கமாக மூன்று தடவை துப்பிக்கொள். அவர் சொல்றாரு, நபி அவர்கள் சொன்ன அந்த வைத்தியத்தை நான் செஞ்சேன், எனக்கு குழப்பம் எல்லாம் போய்விட்டது. சுப்ஹானல்லாஹ், நபி அவர்கள் சொன்னதை நான் செய்தேன், அந்த குழப்பம் என்னை விட்டும் நீங்கி விட்டது என்று அந்த சஹாபி சொல்லுகிறார். எனவே துப்புதல் என்பது தொழுகைக்குள் கொண்டிருக்கிறது, தொழுகைக்கு வெளியாலும் இருக்கிறது. தொழுகையில் இருந்தால் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்பதை மனதிற்குள் சொல்ல வேண்டும். அதே போன்று துப்புவது என்பது இடது பக்கமாக கொஞ்சம் திரும்பி துப்புவது போன்று வாயால் சாடை செய்வது. வெளியிலிருந்து சொன்னால் நாங்கள் துப்பலாம், தொழுகையில் இருக்கின்ற பொழுது அவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் தொழுகின்ற பொழுது எத்தனை பேருக்கு இந்த குழப்பம் வந்திருக்கு?
ஆனா இந்த வைத்தியத்தை நாங்கள் செஞ்சு பார்த்தோமா? நபி அவர்கள் சொன்னதை நாம் நாங்கள் செய்தோமா? இல்லை. எனவே அப்படி குழப்பம் வந்தால் இதை செய்தால் அந்த குழப்பம் நீங்கிவிடும், அந்த ஊசலாட்டம் நீங்கிவிடும். சஹாபி என்ன சொல்கிறார்? நபி சொன்னதுக்கு பின்னால செஞ்சல் எல்லாமே போய்விட்டது என்று அவர் சொல்லுகிறார். எது எந்த அளவுக்கு என்று சொன்னால், குர்ஆன் அல்லாஹ்வுடைய கலாம், அல்லாஹ்வுடைய வேதம். அந்த வேதத்தை ஓதுகின்ற பொழுது கூட அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்லுகின்றான்னு சொன்னா, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று ஷைத்தானிடமிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடிட்டு ஓதும்படி அல்லாஹ் சொல்லுகின்றான். அல்லாஹ் சொல்லுகின்றான், ஃபைதா கரஅத்தல் குர்ஆன ஃபஸ்தஈத் பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். நீங்கள் குர்ஆனை ஓத ஆரம்பித்தால் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று ஆரம்பியுங்கள். ஏன் தெரியுமா? குர்ஆனை ஓதி கொண்டிருப்பீங்க, நல்ல வணக்கம், அரை மணித்தியாலம் இல்லை, பத்து நிமிஷம் தான் அப்படி கண் போய், அல்லது குர்ஆனை மூடி வச்சுட்டு அவங்கள திரும்பி கதைச்சு கொண்டிருப்பார். அதை ஒரு இபாதத்தா செய்ய மாட்டார். ஏன்? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லாவிட்டால் அங்கேயும் வருவான், அதுலேயும் எங்களை இல்லாமாக்கி நரகத்துக்கு கொண்டு போறதுக்கு வழிகளை செய்வான், அந்த அமலை செய்ய விடாமல் தடுப்பான். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறார், குர்ஆனை ஓத ஆரம்பிச்சாலும் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று ஆரம்பியுங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே சொல்கிறார். அதே போல இந்த அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்பது கோபத்தை விரட்டுவதற்கு ஒரு மருந்து. யாருக்காவது கோபம் வந்து விட்டது என்று சொன்னால் அவர் என்ன சொல்ல வேண்டும்? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்ல வேண்டும். சொன்னால் அவருடைய கோபம் போய்விடும். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மத்தியில இரண்டு பேர் ஒருவரை ஒருவர் திட்டிக் கொண்டு ஏசிக் கொண்டிருந்தார்கள். அதில் ஒருவருடைய முகம் அப்படியே சிவந்து, கோபத்தினால் சிவந்து ஊதிவிட்டது. நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இவருக்கு கடுமையான கோபம் வந்திருக்கு, ஆனா ஒரு வார்த்தை இருக்கு, அதை சொன்னால் அவருடைய கோபம் போய்விடும் என்று நபி அவர்கள் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்ற வார்த்தையை சொன்னார்கள். இதை கேட்டுக்கொண்டு இருந்த ஒருவர் அவரிடத்தில் சென்று, நீங்கள் இந்த வார்த்தையை சொல்லுங்கள், சொன்னால் உங்களுக்கு கோபம் போய்விடும் என்று சொன்ன பொழுது அவர் கேட்டார், எனக்கு என்ன நோய் நோய் ஏற்பட்டு விட்டதாக எண்ணுகிறீரா, அல்லது எனக்கு பைத்தியம் பிடித்து விட்டதாக எண்ணுகிறீரா என்று அவர் திருப்பி கேட்டார். கேட்டுவிட்டு சொன்னார், உங்களுடைய வேலையை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். காரணம், இந்த சஹாபி சொல்லுகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொல்லவில்லை. அப்படி சொல்லி இருந்தால் அவர் அப்படி கதை திரிக்க மாட்டார். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், அப்போ ஒரு மருந்து ஒன்றைக்கு, ஒரு வார்த்தை ஒன்றைக்கு அதை சொன்னால் அவருடைய கோபம் போய்விடும் என்று சொன்னார்கள். எனவே அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்பது எங்களுடைய கோபத்தை போக்கிவிடும். எனவே வீட்டில மனைவியோட, பிள்ளைகளோட, அல்லது பாதையில மக்களோட, வேறு இடங்களில் இப்படி எங்களுக்கு ஒரு விடயத்தில் கோபம் ஏற்பட்டால் அவசரமாக நபி அவர்கள் சொல்லித்தந்த அந்த மருந்தை நாம் பயன்படுத்தினோம் என்று சொன்னால் அந்த நோய் எங்களை விட்டு நீங்கிவிடும், எங்களுக்கு பாதுகாப்பும் கிடைக்கும், பிரச்சனைகள் இல்லாமல் போய்விடும்.
அதே போன்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே சொல்லுகின்றான், வைமா யன்ஸகன்னக மினஷ் ஷைத்தானி நஸூன் ஃபஸ்தஇத் பில்லாஹி இன்னஹு ஹுவ ஸமீஉல் அலீம். ஷைத்தானால் உமக்கு ஏதேனும் தீண்டுதல் ஏற்பட்டு விட்டால் அல்லாஹ்வை கொண்டு பாதுகாப்பு தேடும். இப்ப ஷைத்தானால ஏதாவது பிரச்சனை வந்தா அல்லாஹ்வே என்ன சொல்லுகின்றான்? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லும்படி அல்லாஹ்வும் கட்டளையிடுகின்றான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அப்படி உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது, நாங்கள் விழிப்புடன் இருக்கின்ற பொழுது எவ்வாறு எங்களை வந்து வழிகெடுப்பானோ அதே போன்று தூக்கத்திலும் அவன் எங்களை விடமாட்டான். சிலாக்கள் கனவு காணுவார்கள். கனவு இரண்டு வகை, நல்ல கனவு, கெட்ட கனவு. கெட்ட கனவை கண்டவர்கள் அவர்களுக்கு நிம்மதியே இல்லை, பயந்துருவார்கள். யாருக்காவது கோல் அடிச்சு இப்படி ஒரு கனவு கண்டன், இதுக்கு என்ன விளக்கம் சொல்லலாம் என்றெல்லாம் கேட்பார்கள். அவருக்கு நடுக்கம் வரும். சிலாக்கள் கனவு கண்டு நோயாளியை பேத்திருப்பார்கள். சுபஹானல்லாஹ், நபி அவர்கள் சொல்லி தந்ததை நாங்கள் செயல்படுத்தினா யாரும் நோயாளியாக வேண்டிய அவசியம் இல்லை. என்ன புகாரியிலே பதிவாகியுள்ள ஹதீஸ், அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நான் பல கனவுகளை கண்டு அதனால் உடல்நலம் பாதிக்கப்பட்டு வந்தேன். எப்படி பல கனவுகளை கண்டு எனக்கு உடல் நலம் ஏற்பட்டு உடல் நலம் ஏற்பட்டு விட்டது, உடல் பாதிக்கப்பட்டு விட்டது. இறுதியில் நான் அபூ கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தித்தேன். அவர்கள் சொல்லுகின்றார்கள், நானும் பல கெட்ட கனவுகளை கண்டு எனக்கும் உடலில் பாதிப்பு ஏற்பட்டது. இறுதியில் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அர்-ருயல் ஹஸனது மினல்லாஹ், நல்ல கனவுகள் அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடியது. உங்களில் யாராவது நல்ல கனவை கண்டால் அவர் யாரை நேசிக்கிறாரோ யாரை விரும்புகிறாரோ அவரிடத்தில் மாத்திரம் சொல்வதாக இருந்தால் சொல்லிக் கொட்ட சொல்லிக் கொள்ளட்டும், வேறு யாரிடத்திலும் சொல்ல வேண்டாம். இதை நாங்கள் கடைபிடிக்க வேண்டும். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வைதா ரஆ மா யக்ரஹ், கெட்ட கனவை அவர் கண்டால் ஃபல்யதஅவ்வத் பில்லாஹி மின் ஷர்ரிஹா வ ஷர்ரி ஷைத்தான், அந்த கனவிலிருந்தும் ஷைத்தானிலிருந்தும் அவர் பாதுகாவல் தேடிக்கொள்ளட்டும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லட்டும். இடது பக்கமாக மூன்று தடவை துப்பிக் கொள்ளட்டும். முதலாவது என்ன? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்ல வேண்டும். இரண்டாவது, இடது பக்கம் மூன்று தடவை துப்பிக் கொள்ள வேண்டும். மூன்றாவது ஆக முக்கியம், அதை யாரிடத்திலும் சொல்ல வேண்டாம். இந்த மூன்று காரியத்தையும் அவர் செய்தார் என்று சொன்னால் நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஃபஇன்னஹா லன் ததுர்ரஹு, நிச்சயமாக அவருக்கு எந்த தீங்கையும் அந்த கனவு ஏற்படுத்த மாட்டாது.
இப்ப எத்தனையோ பேருக்கு பிரச்சனை இருந்தா இல்லையா? கெட்ட கனவு கண்டு பயந்து பயந்து இருந்தவர்களுக்கு நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தீர்வை சொல்லுகின்றார்கள். என்ன செய்ய வேண்டும்? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம் சொல்ல வேண்டும். அதே போன்று இடது பக்கம் மூன்று தடவை துப்பிக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக அதனை யாரிடத்திலும் சொல்லக்கூடாது. இப்படி இருந்தா அந்த கெட்ட கனவு அவருக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்த மாட்டாது என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ஷைத்தான் எங்களை எந்த நிலையிலும் விடுவதாக இல்லை. அதனால் தான் ஆரம்பத்திலே அல்லாஹ் சொன்னால், முன்பக்கமாக, பின்பக்கமாக, வலது பக்கமாக, இடது பக்கமாக சுத்தி வளைச்சு வருவான். எங்களை சூழ பாவங்கள் நிறைய இருக்கின்றன. எனவே ஷைத்தான் ஆசை ஊட்டுகின்ற பொழுது, பாவம் செய்ய வேண்டும் என்று ஆசை வருகின்ற பொழுது, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்ற அந்த ஆயுதத்தை பல இடங்களில் பயன்படுத்தி ஷைத்தானின் ஊசலாட்டத்திலிருந்து வெற்றி பெற்று மர்ம நாளையில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சுவர்க்கத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் வழங்குவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.